EVM மிஷினை ஹேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய மிக மிக முக்கியமான நபராக இருக்கக்கூடிய, இப்போதைக்கு எக்ஸ் தளத்தினுடைய நிறுவனருமாக இருக்கக்கூடிய Elon Musk அவர்கள் ஒரு ட்விட் ஒன்று போடுறாரு. அந்த ட்விட்டில் இன்றைக்கி பெரிய அளவில் பேசும்படும் பொருளாக மாறி இருக்கிறது. இதுதானடா எதிர்கட்சிகள் தேர்தல் ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி bjp வந்து விவிபேடையும் அந்த எலெக்ஷன் அந்த எலக்ட்ரானிக் மிஷினையுமே வந்து அவங்க வந்து ஹேக் செஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே. நம்ம இவ்வளவு நாள் அதை பற்றி பேசாமல் இருந்திருக்கோம். திடீர்னு இன்றைக்கி வந்து Elon Musk அவர்கள் ஏன் ட்விட்டு போடுறாங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மும்பையில் ஒரு பிரச்சனை ஆரம்பித்திருக்கிறது. அதில் 49 ஓட்டுகள் வித்தியாசத்தில் ஒரு குறைந்தபட்ச ஒரு நெருக்கடியில் குறைந்தபட்ச ஓட்டு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கு, 49 ஓட்டு வித்தியாசத்தில். அப்போது ஒரு சந்தேகம் கிளம்புது, இதில் விவிபேடை வந்து அந்த ஓட்டு மிஷினை வந்து இந்த EVM machine வந்து ஹேக் செய்யப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வெளியாகுது. அதற்கு Elon Musk அவர்கள் மனிதனாக இருந்தாலும் AI தொழில்நுட்பம் நினைச்சா இதை வந்து ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு ஒன்று போட்டிருக்கிறார். அதற்கு பதில் சொல்லும் விதமாக முன்னாள் மத்திய அமைச்சர், அதாவது தொழில்நுட்ப பிரிவினுடைய முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜு அவர்கள் வந்து இது வந்து இதெல்லாம் செய்ய முடியாது அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். EVM மிஷினை ஹேக் செய்யலாமா செய்ய முடியாதா? Elon Musk பதில் செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவினுடைய முன்னாள் அமைச்சர், மத்திய அமைச்சர் சொல்லக்கூடிய பதில். இது இரண்டையும் பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணோம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் EVM போன்ற ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஒரு சின்ன வீடியோவாக கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோ கொள்ள போகலாம். மும்பையில் சமீபத்தில் நடந்த அந்த ஓட்டு எண்ணிக்கையில் ஆரம்பித்த இந்த பிரச்சனை இன்றைக்கு வெட்ட வெளிச்சமாக மோடிக்கு மிகப்பெரிய சிக்கலை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக இன்றைக்கி மாறி இருக்கிறது இந்த EVM machine. இந்த EVM மிஷினை பார்த்தீங்க அப்படின்னா இதை வச்சு தான் இன்றைக்கி எண்ணப்படுது ஓட்டு. இதில் மும்பையில் அந்த உத்தவ் தாக்கரே சிவசேனா அணியிலிருந்து பிரிந்து வந்து அதில் போட்டியிட்ட வேட்பாளர் வந்து அதில் போட்டியிடுறாரு. போட்டியிட்ட பிறகு காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளருக்கும் அவருக்கும் 49 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிடுறாரு உத்தவ் தாக்கரே பாஜக அணியை சார்ந்தவர். என்னன்னா முன்னாடியே குளறுபடி ஆயிருக்கு. அந்த மீண்டும் எண்ணிக்கைக்கு மறுவாக்கு எண்ணிக்கைக்கு தேர்தல் ஆணையம் அங்கீகரிக்கப்பட்டு மறுவாக்கு எண்ணிக்கையில் 49 ஓட்டு வித்தியாசத்தில் மும்பையில் இருக்கக்கூடிய அந்த ஒரு எம்பி வந்து ஜெயிக்கிறார். உடனே சந்தேகமாகுது, 49 ஓட்டில் எப்படி ஜெயிக்க முடியும், ரொம்ப கம்மியான வாக்காக இருக்கு, இப்படி மக்கள் அப்படி 49 ஓட்டுலேயே வந்து முன்ன பின்ன ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்ற கொஸ்டின் மார்க் வரலாம். ஏன் 49 ஓட்டில் ஜெயிக்க முடியாதா அப்படின்ற கேள்விக்கு இன்றைய தினத்தில் அது முடியாது. ஏன்னா மக்கள் வந்து யாரை நேசிக்கிறாங்கன்றது, யார் வேணும் யார் வேண்டான்றது மிக தெளிவாக இருக்கிறாங்க. இந்த தருணத்தில் EVM மிஷினும் விவிபேடும் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா தொலைபேசியை ஓட்டு எண்ணக்கூடிய அந்த இடத்திற்கு எடுத்து செல்லக்கூடாது அப்படின்றது ஒரு நடத்தை விதிமுறை. ஆனால் அதை மீறி அந்த எம்பியினுடைய ஒரு உறவினர் நினைக்கிறேன், அவர் வந்து ஃபோனோட போயிருக்கிறார் உள்ள. ஏன் அப்படின்னா அதில் ஓடிபி வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த ஓடிபி, அதாவது இவிஎம் மிஷினை வந்து ஹேக்கே செய்ய முடியுன்றாங்க, ஓடிபி தேவையில்லைன்றாங்க. ஆனால் ஓடிபி வச்சு அதை ஓப்பன் செய்ய முடியுன்ற மாதிரி சொல்கிறாங்களே. இராணுவ அதிகாரிகள் வந்து இந்த சீல் வச்செல்லாம் குத்தலை. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கேனுக்கு, அதாவது இவிஎம் மிஷின்லேயே ஓட்டு போட்டிருக்காங்க. அதோடைய கியூஆர் ஸ்கேனை கொண்டு அனுப்பியிருக்கிறாங்க. அதில் ஸ்கேன் பண்ணி அவங்க ஓட்டை போட்டிருக்கிறாங்க. இதுலேயே தெரியல அவங்களுடைய தில்லுமுள்ளு என்ன ஆயிருக்கும் அப்படின்றத. அந்த இவிஎம் மிஷினை ஹேக்கே செய்ய முடியாது. ஒய்ஃபையோ ப்ளூடூத்தோ இதில் கனெக்ட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதில் அந்த இவிஎம் மிஷினை ஹேக் செய்ய முடியும் அப்படின்றது திட்டவட்டமாக அதை மறுக்கிறாங்க இந்தியாவை சார்ந்த அமைச்சர். இந்தியாவில் இருக்கிறவங்களுக்கு இவ்வளவு தொழில்நுட்பத்தில் இவ்வளவு முன்னாடியே இருக்கிறோமா நம்ம அப்படின்றது சந்தேகமாக இருக்குது. எலான் மஸ்க் அவர்களுக்கு எதிராகவே இங்கே ஒரு கருத்து கிளம்புது அப்படின்னா எந்த அளவுக்கு இங்கே தவறு நடந்திருக்குன்றதை நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இப்போ ஏன் துடிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலான் மஸ்க் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய பணக்காரர், தொழிலதிபர், ஒரு எக்ஸ்தலத்தினுடைய நிறுவனர், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய ஒரு சயின்டிஸ்ட்டு, அப்படி நிறைய அவருடைய இதை வந்து நம்ம பார்க்கலாம். எப்படின்னா முழுக்க முழுக்க ஸ்பேஸ் ஆராய்ச்சியாக இருக்கட்டும், சயின்டிஸ்டாக இருக்கட்டும், பல கட்டங்களில் அறிவியல் சம்பந்தமாக ஆராய்ச்சி செய்யக்கூடிய நபர் இந்த எலான் மஸ்க் அவர்கள். ஏன்னா பணம் இருக்குது, அவர் நிறைய தெரியும், அவர் நிறைய புது புதுமான இதாகவே போடுவார் இல்லையா. அதில் நேற்றைக்கு ஒரு பதிவு ஒன்று போடுறார். இதில் மனிதர்களால் நினைத்தால் ஏஐயாலும் இந்த இவிஎம் மிஷினில் எது வேணாலும் ஹேக் செய்ய முடியும். அதாவது அந்த எலக்ட்ரிக் சம்மந்தப்பட்ட மிஷினில் எது வேணாலும் மனிதர்களால் ஹேக் செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி மிக தெளிவாக எலான் மஸ்க் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கு பதில் சொல்லக்கூடிய பதில், அதாவது பதிலடின்னு சொல்கிறாங்க, இது பதிலடி மாதிரி எனக்கு தெரில. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்காவில் நடந்ததை எலான் மஸ்க் அவர்கள் இங்கே சொல்கிறாங்க. அமெரிக்காவில் என்ன நடந்தது அப்படின்னா, அந்த மாதிரி ஒய்ஃபைலையும் புல்டூத்லையும் அது வந்து கனெக்ட் செய்யப்பட்டதுனால அந்த மிஷின் ஹேக் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்தியாவில் அவ்வளவு சேஃப்டி அண்ட் செக்யூராக அந்த மிஷினை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். அது வந்து ஒய்ஃபைலையோ ப்ளூடூத்லேயோ அது வந்து நாங்கள் பேர் பண்ணையோ இல்லை கனெக்ட் பண்ணையோ முடியாது. அது எந்த ஒரு இதுவுமே இல்லாமல் அதை ஓப்பன் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஒரு அமெரிக்காவில் மிக மிக முக்கியமான ஒரு நபர், ஒரு அறிவியல் ரீதியாக ஸ்பேஸ்லேயே வந்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய ஒரு நபராக திகழக்கூடிய எலான் மஸ்க் அவர்கள் சொல்கிறத நம்புறதா, இந்தியாவில் ஒரு அமைச்சர், அதுவும் பாஜக அமைச்சர் சொல்கிறத நம்ம நம்புறதான்றதை உங்ககிட்டே விட்டுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. இதில் என்ன நடக்குது அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை இதை வந்து பண்ண முடியாதுன்னு சொல்லி நம்ம முன்னாள் மத்திய அமைச்சர், இப்போ கேரளான்னு தோற்று போனார்ல ராஜு அவர்கள் வந்து அவர் வந்து சொல்ல, அதற்கு எலான் மஸ்க் அவர்கள் எனிதிங் எதை வேணாலும் ஹேக் பண்ணலாம், மிஷின் தான் இல்லை, எதை வேணால் ஹேக் செய்ய முடியும்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருக்கிறார். அதற்கு பதிலே மீண்டும் வந்து தர முடியாமல் போயிருக்கிறாப்புல இந்த ராஜு அவர்கள். ஒட்டுமொத்தமாக இந்த இவிஎம் மிஷின் இது வந்து இன்னைக்கு நேத்தி ஆரம்பித்த பிரச்சனை இல்லை. என்னைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டதோ ஏறக்குறைய மார்ச்சுக்கு முன்பிலிருந்து இந்த ஒரு பிரச்சனைகள் இந்தியாவில் முழுமைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கு. உங்கள் விவிபேடையும் அந்த இவிஎம் மிஷினையும் அவங்க வந்து கையால் பண்ண வராங்க, அதை மாற்ற போகிறாங்க, அதை ஹேக் செய்யப்பட்டு தனக்கு தேவையான அந்த சிப்பை மாற்ற போகிறாங்க, பாஜக ஒட்டுமொத்த ஓட்டும் விலக போகுது அப்படின்றதுல பேசிக்கிட்டு இருந்தாங்க. இதில் இன்னொன்று என்ன பேசுவாங்க அப்படின்னா, நாங்கள் இவிஎம் மிஷினை சீட் பண்ணியிருந்தால் நாங்கள் ஜெயிச்சிருக்கணும், நாங்கள் ஏன் 240 தேர்த்து பெரும்பான்மை கூட வராமல் தோக்குறோம் அப்படின்றது ஒரு ஐடியாலஜியாக அவங்க ஒரு கேள்வியை கிளப்புவாங்க. ஆனால் இந்த 240 உங்களுக்கானதா அப்படின்ற கொஸ்டின் மார்க் தான் இன்றைக்கி இருக்குது. அந்த 240 தொகுதியும் உங்களுக்கானதா, மக்கள் உங்களை விரும்பி தான் ஓட்டு செலுத்தினார்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இதற்கு பாஜக அரசு பதில் சொல்லுமா? நம்ம சட்டத்தை நம்பி கோர்ட்டுக்கு போகிறோம், கோர்ட்டில் அதெல்லாம் என்ன முடியாது, 5% தான் விவிபேடை என்ன முடியும்னு சொல்லி அதுக்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை, மக்கள் மன்றத்தில் போனாலும் மக்கள் ஓட்டு தான் போடுவாங்க, அவங்களால முடிஞ்சது அந்த ஒருத்த ஓட்டு, அந்த ஓட்டும் வந்து விவிபேடு அந்த இவிஎம் மிஷினில் தான் போடுறாங்க. ஸோ மிஷினையும் நம்மளுக்கு வந்து நம்பகத்தன்மை இல்லை. இதுக்கு அழகாக ராகுல் காந்தி அவர்கள் இது வந்து கருப்பு பெட்டி அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிட்டாப்ல. கருப்பு பெட்டி அப்படின்னா கருப்பாகவே இருக்கும், உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது, இன்க்ளூடிங் டு மீ, நான் பேசிகிட்டு இருக்கேன் எனக்கு கூட என்ன இருக்க போகுது. நம்ம போய் அமுக்குறோம், உதாரணத்துக்கு ஒரு சின்னத்தை அமுக்கிறோம்னு வச்சுக்கோங்க, அது வந்து எதர்ச்சியாக பாஜகவுக்கு தான் போய் சேருன்றது தான் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய அளவில் இது. அதனால தான் எலன் மஸ்கே தலையிட்டு இந்த விஷயத்தை இது பண்ணுறாரு. இந்த எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட மிஷின்களை வைத்து ஓட்டு வாங்கினால் மீண்டும் மீண்டும் ஆதரவாக யாருக்கு இருக்கிறதோ அவர்களுக்கு தான் போகுன்றது மாதிரி அவருடைய விவாதத்தை நம்மளால் புரிஞ்சிக்க முடிகிறது. அந்த மும்பையில் நடந்த பிரச்சனையை ஒட்டி இன்றைக்கி இவ்வளவு பெரிய பிரச்சனையாக இது பேசப்படுகிறது. மும்பையில் ஒருவேளை அந்த விஷயம் வெளியே வரலை அப்படின்னா என்ன ஆகுறது அப்படின்றத நினச்சி பாருங்கள். இந்த இவிஎம் விவிபேட் இதையும் ஹேக் செய்யலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி எலன் மஸ்க் அவர்களுடைய வாதமாக இருக்குது. இந்தியாவினுடைய அதுவும் பாஜகவினுடைய ஒரு சயின்டிஸ்டாக இருக்கக்கூடிய, ஆமாம் அவர் சயின்டிஸ்ட் தான் ராஜு, இங்கே செல்லூர் ராஜு, அங்கே பாஜகவில் அவரு ராஜு. அந்த ராஜு என்ன சொல்கிறார் அப்படின்னா இது ஹேக்கே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாப்புல. ஆனால் எப்படி 49 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருப்பாங்கன்றது தெரியல. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். ஒரு எலன் மஸ்க் போன்ற மிக மிக முக்கியமான அறிவு சம்பந்தப்பட்ட ஆட்கள் வந்து இந்த மிஷினை ஹேக் செய்யலாம், அவர் ஏஐ தொழில்நுட்பமாக இருக்கட்டும், இப்படி பல விஷயங்கள் இன்றைக்கி அமெரிக்கா முன்னோடியாக திகழ்கிறது. அதுக்கு பிறகு இந்தியாவும் அடுத்தடுத்த நகர்வுகளை முன்னோடியாக திகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் ஒரு சயின்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி இவிஎம் மிஷினை ஹேக் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அடித்து பேசுகிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இந்தியாவில் பாஜக கூட்டணியில் முன்னாள் அமைச்சராக இருந்த ராஜு அவர்கள் இவிஎம் மிஷினை ஹேக்கே செய்ய முடியாது, இந்தியாவில் அந்த மாதிரி நாங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணலை அப்படின்னு சொல்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இவிஎம் மிஷினை ஹேக் செய்யலாமா செய்ய முடியாதா? எலான் மஸ்கினுடைய கூற்று சரியா இல்லை ராஜு அவர்களோட கூற்று சரியான்றதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நாளைக்கு இன்னொரு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை விடைபெறும் உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.